உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான நம்பர்கள் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். நகைச்சுவையும் அன்பும் கருணையும் அழகான எண்ணங்களும் அழகான கண்ணங்களும் குண்டு குண்டு கோழி குண்டு என்ற கண்களோடு இதில் பிறந்த பெண்களை வர்ணிக்கவே தேவையில்லை. நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஓ நான் கேட்டு, மூங்கில் காற்றில் மூங்கில் காற்றில் நானும் ரசித்தேன். அப்படி ஒரு நம்பர். அது என்ன நம்பர் என்றால், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. அப்படி இரண்டாம் நம்பரில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் நம்பரில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும், ஏன் திருநங்கையாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பொக்கிஷமாக அமையும். பொதுவாக இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் அனைவரும் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களாக கருதலாம். வானத்தின் நிலவும் இவர்கள்தான், அந்த நில ஒளியில் உலாவும் பூமியும் இவர்கள்தான். பூமி என்றாலும் இந்த இரண்டாம் நம்பரை குறிக்கும், அதே வானத்தின் நிலவு என்றாலும் இந்த இரண்டாம் நம்பரை குறிக்கும். அதனாலதான் இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இரவும் பகலும் எப்படி இரண்டோ, கண்கள் இரண்டு, காது இரண்டு, மூக்கு துவாரம் இரண்டு, இரண்டு விதமா பேசாத என்று சொல்வார்கள். அந்த மாதிரி எதெல்லாம் இரண்டோ அவைகளெல்லாம், ஏன் ஜோதிடத்தில் வாக்குஸ்தானம் கூட இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அப்பாவி போல இருப்பார்கள். அவர்கள் வாய் திறந்து பேசினால்தான் தெரியும் இவர்கள் இவ்வளோ பேசுவார்கள் என்று. ரொம்பவும் அமைதியானவர்கள். இந்த இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்வும் அமையும். வளர்ப்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் மிகவும் சிவப்பாக வெள்ளரி பழம் போல பார்ப்பதற்கு கண்ணமும் பண்ணும் போல கொழு கொழுவென்றும், கண்கள் நிலவைப் போல உருண்டையாகவும், பற்கள் முத்து போலவும் மிகவும் பிரமிப்பாக இருப்பார்கள். அதுவே சந்திரன் தேய்பிறையில் பிறந்தவர்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக எந்த தேதியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசி கட்டத்தில் பிறந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் வளர்ப்பிறை சந்திரனில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மன தெளிவுடன் இருப்பார்கள்.
யாரெல்லாம் தேய்பிறையில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அடிக்கடி மனம் சஞ்சலம் ஏற்படும். அதே பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கும் மன சங்கடம் ஏற்படும். ஆனாலும் இவர்களைப் போன்று அவ்வளவுக்கா ஏற்படாது. அவர்கள் கஷ்டம் வரலாம், ஆனால் இவர்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். இந்த கஷ்டத்திற்கும் மன சஞ்சலத்திற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் இரண்டு விதமாக இவர்களை பிரிக்கலாம். இரண்டு விதம் என்றால் சரிக்கு சரியாக 50க்கு 50, 50-50 பிரிக்கலாம். 100இல் ஒரு 50யை பிரித்தோம் என்றால் மிக மிக உன்னதமானவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். எந்த ஒரு நிலையிலும் கூட ஒரு எறும்பை கூட நசுக்க இவர்களுக்கு மனம் இடம் தராது. அந்த உன்னத 50யில் 25% பேர் சைவமாக இருப்பார்கள். ஆனால் மீதி 75% பேர் படு அசைவமாக இருப்பார்கள். அப்ப 100ல 50 பிரிச்சோம்னா அந்த 50% பேர் மிக சாந்த குணமும் சொரூப குணமும் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டார்கள். அதுவே மீதமுள்ள 50% ஒரு 25% பேர் வரும் நிலையை கொண்டு அனுசரித்து வாழ கற்றுக் கொள்வார்கள். அதில் மீதமுள்ள 25% பேர் மிக கொடூரமானவர்கள். தனக்கென்று ஒரு சட்டத்திட்டத்தை போட்டு என் வழியில் யாரும் குறுக்கிடக்கூடாது, குறுக்கிட்டால் யாராக இருந்தாலும் அவர்களை தும்சம் பண்ணிவிடுவார்கள். கொடூரமான கொலகாரனும் இதே இரண்டாம் நம்பரில் தான் பிறப்பார். உன்னதமான தாயன்போடும் இதே 2ஆம் தேதியில் தான் பிறப்பார்கள். இவர்கள் சந்திரன் ஆதிக்கம் கொண்டதால் இவர்கள் எப்பொழுதும் இரண்டு விதமாக தான் செயல்படுவார்கள். கிட்டத்தட்ட இந்த சந்திரன் ஆதிக்கம் எப்படி என்றால் ஒரு புதன் கிரகத்தை போன்றது. புதன் கிரகம் எப்படி நம்ம சொல்லியிருக்கோம், எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியே மாறிவிடும் புதன் கிரகம். அதே போல் இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இதில் பிறந்த ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், திருநங்கையாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தில் பற்று வைத்து விட்டார்கள் என்றால், ஆசை வைத்து விட்டார்கள் என்றால் அதற்காக உயிர் கொடுக்கிற அளவுக்கு மிகவும் நேசித்து அதுதான் வாழ்க்கை என்றே வாழ்வார்கள். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் இவர்கள் மனதில் ஏதோ இனம் புரியாத ஒரு சடவு ஏற்பட்டு, சங்கடம் ஏற்பட்டு, எந்த அளவுக்கு ஒரு பொருளை நேசித்தார்களோ, பொருளாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த விஷயமாக வேணா இருக்கட்டும், அதை அப்படியே வெறுக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். இது இயற்கையின் நியதியாகும். இவர்களை குறை சொல்ல முடியாது. இதை ஒரு எக்ஸாம்பிளாக விளையாட்டாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது ஒரு விளையாட்டு ஜாமம் கிடைக்க வேண்டும் என்று அடம்பிடித்து வாங்குவார்கள். அழுது திரண்டு உருண்டாது அம்மா வாங்கி கொடுங்கம்மா, அப்பா வாங்கி கொடுங்கம்மா என்று வாங்குவார்கள். அப்படி அழுது வாங்கிய பொருள் கொஞ்ச நாளும் கழித்து அசால்ட்டா போட்டு விட்டுருவார்கள். அதை வேற யாராவது வந்து எடுத்தால் அப்போது அந்த பொருள் மீது நினப்பு வந்து அந்த பொருளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதே வளர்ந்த பிறகு ஒரு தையல் மிஷின் கூட எடுத்துக்கோங்களேன். ஏன்னா இவர்கள் தையல் ரொம்ப பிடிக்கும். 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள் 2, 20, 11, 29 இந்த தேதியில் பிறந்தவர்கள் அனைவர் வீட்டிலும் 90% இவங்க வீட்டில் கண்டிப்பா இவங்களுக்காக ஒரு மிஷின் வாங்கவில்லை என்றாலும் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு தையல் மிஷினை வாங்கியிருப்பாங்க. அப்படி இவர்கள் வீட்டில் இல்லைனாலும் திருமணம் ஆன பிறகு, இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, பிறந்த வீட்டில் இல்லைனாலும் புகுந்த வீட்டில் நிச்சயமாக தையல் மிஷின் இருக்கும். அந்த தையல் மிஷினுக்குன்னு சதா உட்கார்ந்து தைப்பார்களா என்றால் இல்லை. ஏதோ ஒரு நாளைக்கு, ஏதோ ஒரு ஆயுத பூஜை ஒரு நாளைக்கு தொடச்சி வைக்கலாங்கிற மாதிரி ஏதோ வருஷத்துல ஒரு நாள் வந்து அதை தொடச்சி சுத்தம் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் மிக துல்லியமா ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் இயற்கை ஜோதிடத்துல. அதனால்தான் ரொம்ப சுவாரஸ்யமான என்டர்டைன்மெண்டான ஜாதகம் யார் என்றால் இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்கள். அவர்கள் எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, இந்த 2ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு சிறு வயது முதலே கண்களும் கன்னமும் பிச்சு திங்களாம் போல பார்ப்பவர்களுக்கெல்லாம் ஆசையாக இருக்கும். இவர்கள் தூக்கி கொஞ்சாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு இருப்பார்கள். இவர்கள் கருப்பாக இருந்தால் கூட இவர்களை போட்டோ எடுத்தோம் என்றால் அந்த போட்டோ ஒளிரும். நீங்க வேணும் என்றால் 2ஆம் தேதிக்காரர்களை ஒரு போட்டோ எடுத்து, ஒரு செல்ஃபி எடுத்து அந்த போட்டோவை பாருங்களேன். நேரில் பார்த்தா கூட அழகு கம்மியா இருக்கும், ஆனா போட்டோவில் அழகு மிச்சமாக இருக்கும். இவர்கள் வளர வளர வேணும் என்றால் கொஞ்சம் ஒல்லியாக ஆகலாம். ஆனால் பிறக்கும் போது குன்னு குன்னுன்னு பார்ப்பதற்கு பன்னு போல இருப்பாங்க. அதனாலேயே எல்லோருக்கும் இந்த குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டும் என்று ஆசை இருக்கும். உருண்டை வடிவமாக தலை இருக்கும், வட்ட வடிவமாக முகம் இருக்கும், மூக்கு நல்ல எடுப்பாக இருக்கும். இவர்களுக்கு அதிக தூக்கம் ஏற்படும். திருமணத்துக்கு பிறகு வேண்டுமென்றால் ஒரு சிலர் நேரங்காலமாக எந்திரித்து படபடவென்று எல்லா பொறுப்பு வேலையும் செய்வார்கள். அதுவே அம்மா வீட்டில் இருக்கும் பொழுது தூங்கி எழுவதற்கு காலையில் மிகவும் சலுப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவர்களை எழுப்புவதற்கே அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். எப்ப தூங்கி எழுந்தாலும் சலுப்பு சங்கடத்தோட உச்சி கொட்டு தான் எந்திரிப்பார்கள். அதனாலேயே இவர்களை எழுப்ப மாட்டார்கள் வீட்டில் உள்ளவர்கள். ஏனென்றால் தூங்கி எழும்பொழுது சலுப்பு சங்கடத்தோடு தான் எந்திரிப்பாங்க, அப்புறம் படு சுட்டி ஆயிடுவாங்க. ஆனா எந்திரிக்கிற வரைக்கும் தான் அந்த சலுப்பு. இவர்களை பற்றி சொன்னா நிறைய சொல்லலாம், அப்படியே சுவாரஸ்யமா இருக்கும். சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் மிகவும் உயரமாக இருப்பார்கள். சந்திரன் ஆதிக்கம் குறைந்தவர்கள் மிகவும் குள்ளமாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு சீக்கிரம் தொந்தி விழுந்துவிடும். அது ஏனென்றால் காலையில் எழும்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் எழுந்து விடுவார்கள், கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்வார்கள். ஆனால் வேலை செய்ய வேலை செய்ய டயர்டாகி விடுவார்கள். மதியம் கம்பல்சரி உட்கார்ந்தாவது ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் தூங்கிடுவாங்க. ஓன் பிசினஸ் செய்வர்களாக இருந்தால் நிச்சயம் மதியானம் தூங்கியே விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இடையில் ரெஸ்ட் வேணும். அதுதான் இவர்களுக்கு எனர்ஜி. எப்படி செல்போனை நம்ம சார்ஜர் போட்டோம்னா எவ்வளவு நேரம் கேம் விளையாடலாமோ அந்த மாதிரி இவர்கள் தூக்கம்தான் இவர்களுடைய சார்ஜர். இவர்கள் நல்லா தூங்கி எந்திரிச்சார்கள் என்றால் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மற்றவர்களையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் மனசையும் காயப்படுத்தாமல் சந்தோஷமாக பேசுவார்கள். ஆனால் இவர்களுக்கு தூக்கம் கெட்டுவிட்டால் மற்றவர்களை சலுப்படை வச்சு விடுவார்கள். அந்த அளவுக்கு பேசி விடுவார்கள். அதிகமாக வக்கீல் தொழிலில் இருப்பவர்கள், தையல் தொழிலில் இருப்பவர்கள், பேச்சு தொழிலில் இருப்பவர்கள், சினிமா துறையில் அதிகம் பேர் இந்த இரண்டாம் நம்பரில் பிறந்திருப்பார்கள். இந்த இரண்டாம் நம்பரிலேயே 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் மதப்பற்றுடையவர்கள், பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள். ஆனால் பெரியோர்கள் இவர்களை முதல் சலாம் சொன்னால்தான், இவர்களுக்கு முதல்ல வணக்கம் சொன்னால்தான் அந்த பெரியோர்களுக்கு இவர்கள் வணக்கம் சொல்வார்கள். பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள், ஆனால் பெரியோர்களுக்கு இவர்கள் முதல் வணக்கம் சொல்ல மாட்டார்கள். அந்த பெரியோர்கள் எப்படி நடந்துக்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவர்கள் நடந்துக்குவார்கள். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு தானே? சரி, பார்ப்போம். ஒரு விஷயத்தில் இறங்கி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டார் என்றால் நிச்சயமாக அந்த காரியத்தை செய்து முடித்து விடுவார்கள். ஆனால் அந்த தன்னம்பிக்கைக்கு யாராவது ஒரு ஆள் தூண்டுகோலாக இருக்க வேண்டும். ஒன்று அம்மாவோ மனைவியோ அல்லது கணவனோ இல்ல அண்ணனோ அல்லது நண்பர்களோ யாராவது ஒருவர் விளக்கில் எரியும் திரியை தூண்டுவது போல இவர்களை அவ்வப்போது தூண்டிவிட வேண்டும். அன்பாலையும் கொஞ்சம் செல்லமாக அதிகாரத்திலையும். அப்படி தூண்டிவிட்டால் தான் இவர்கள் பிரகாசமாக எரிவார்கள். 11 இல்லையா, ஒன்னை சார்ந்து இன்னொரு ஒன்னு இல்லையா, அந்த ஒண்ணு ஒன்னும் சேர்ந்து இரண்டாகுது 11 என்றாலே. அதனால ஒரு நபரை சார்ந்துதான் இவர் வாழ்வார். இவர் மிகப்பெரிய சாதனையெல்லாம் சாதிப்பார். ஆனால் அந்த சாதனைக்கு நம்ம எத்தனையோ படங்கள்ல கூட பார்த்திருக்கோம். நீ பக்கத்துல இருந்தா நான் எவ்வளவோ சாதிச்சிருவேன், இந்த உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வந்துருவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றது யார் என்றால் இந்த 11ஆம் தேதியில் பிறந்தவர்கள் தான். இவர்கள் எந்த மதத்தில் பிறந்தாலும் அந்த மதத்தின் வேதத்தை அப்படியே முணுமுணுத்துக் கொண்டே இருப்பார்கள். அதுதான் இவர்களை ஊக்குவிக்கும். அந்த ஊக்கமே இவர்களை ஆக்க சக்தி கொண்டு போய் முடியும். மிகப்பெரிய வெற்றியாளராக இவர்கள் திகழ்வார்கள். ஆனால் இடையில் இடையில் இவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிடும். அந்த சந்தேகம் வரும் பொழுது யாராவது இது இப்படி இல்லை, இது இப்படித்தான் என்று ஒரு ஆறுதல் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லிவிட்டால் இவர்கள் மிகப்பெரிய சாதனையாளராக இருப்பார்கள். இதே இந்த இரண்டாம் நம்பரில் 20ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். இந்த 20ஆம் தேதியில் பிறந்தவர்கள் வரலாறு படைக்கக்கூடியவர்கள். தன்னுடைய இனங்காப்பதில் மிகப்பெரிய வல்லவர்கள். தன் இனத்துக்காகவே வாழ்வார்கள். இவர்கள் எந்த மதத்தில் பிறக்கிறார்களோ அந்த மதத்திற்காக வெறித்தனம் கொண்டு வாழ்வார்கள். இந்த 20ஆம் தேதியில் பிறந்த வக்கீலாக அமைந்தார் என்றால் மிகப்பெரிய கிரிமினல் வக்கீலாக அமைவார்கள். இந்த 20ஆம் தேதியில் பிறந்த வக்கீல் சீனியராக இருந்தார் என்றால் இவர் இருக்கிற ஜூனியர்கள் எல்லாம் மிக பிரமிக்கும் அளவுக்கு எங்கேயும் அலையாமலும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நிறைய விஷயங்களை சேகரித்து ஏகப்பட்ட பாயிண்டை சேகரித்துக் கொள்வார். இவர்கள் கோர்ட்டில் ஆர்குமெண்ட் பண்ணால் ஜட்ஜே நடுங்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல இவர்கள் ஜட்ஜாக வந்தார்கள் என்றால் தன்னிடம் வக்கீல்கள் எவ்வளவுதான் ஆர்குமெண்ட் பண்ணி ஒரு கேஸை திசை திருப்ப பார்த்தாலும் இவர்களிடம் செல்லாது. இந்த ஜட்ஜு நீதியின் பக்கம்தான் தீர்ப்பு வழங்குவார். எந்த ஒரு நிலையிலும் சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் நீதிக்காக போராடக்கூடியவர்கள், நீதியை வழங்கக்கூடியவர்கள். ஆக மொத்தம் 20ஆம் தேதியில் பிறந்தவர்கள் அறிவின் சிற்பிகள். இவர்களிடம் யாரும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே அறிவை கொண்டு ஜெயித்து விடுவார்கள். அதனால் 20ஆம் தேதியில் பிறந்தவர்களை பகைத்துக் கொள்ளாமல் அவர்களை பாராட்டியே காரியம் சாதித்து விடலாம்.